இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் தனது முப்பது ஆண்டுகால பத்திரிகையாளர் பணி அனுபவம் குறித்தும் ஊடகத்துறையில் தான் ஆற்றிய பங்களிப்பு குறித்தும் பேசுகிறார் மூத்த பத்திரிகையாளரும் நொய்யல் இணைய வானொலி இயக்குனருமான கோவை புகழேந்தி அவர்கள்.
isai murasu F M இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழகத்தில், குறிப்பாக கொங்கு மண்டலமான தலைநகராக இருக்கக்கூடிய கோவை பகுதியில் முப்பது ஆண்டுகள் பத்திரிகை துறையில் ஒரு செய்தியாளராக, சமூக சேவகராக, செய்திகளின் வழியாக இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக தொடர்ந்து பணியாற்றி தற்போது முழு நேர பத்திரிகையாளர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற போதும் நொய்யல் என்னும் பெயரில் இணைய வானொலி ஒன்றை துவங்கி தற்போது ஆடியோ மீடியாவில் இணைய வழி வானொலி ஒன்றை நடத்தி வரக்கூடிய திரு கே புகழேந்தி அவர்களை இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் சந்திப்பதற்காக இணைந்திருக்கிறோம். இப்போது நம் அனைவர் சார்பிலும் அவர்களை அன்போடு வரவேற்று வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை வந்து இந்த இசைமுரசு படைப்போர் பூங்கால சந்திக்கிறது. ஒரு முப்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முன்னணி களத்தில் நின்று பணியாற்றிய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக சந்தித்த இந்த வாய்ப்பு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ம்
எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சார்.
சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆஹ் உங்களுடைய பத்திரிகை துறை சார்ந்த பணிகளை பத்தி பேசலாம். அதற்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சுய அறிமுகம் சுருக்கமா நம்ம நேர்களோட பகிர்ந்து, உங்களுடைய சொந்த ஊர்,
உறுதியா உறு உறுதியா உறுதியா சார், உறுதியா.
உங்களுடைய குடும்பம், உங்களுடைய கல்வி, இது குறித்த ஒரு சுருக்கமான அறிமுகம்.
இசைமுரசு நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
வணக்கம்.
நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் தினசரி பத்திரிகையில் செய்தியாளராக பயணித்து வருகிறேன்.
ம்
இந்த செய்தியாளர் பணியில் அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் மற்றும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் பல பேரை சந்தித்துள்ளேன்.
ம் ம் உங்களோட சொந்த ஊர் சொல்லுங்க சார்.
இப்பொழுது
உங்க சொந்த ஊர், உங்க குடும்பம் பத்தி.
ஓகே, மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகில் உள்ள கட்டிக்குளம் கிராமம்.
ம் ஓ சரி. ஆ
முப்பது முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் கோவை வந்துவிட்டேன்.
ஓ உங்க குடும்ப பின்னணி, அம்மா அப்பா, உங்களுடைய
வந்து முதன் முதலாக என்னுடைய தாய் தகப்பன் எல்லாம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள்.
ம்
நான் என்னுடைய மனைவி என்னுடைய அக்காள் மகளை திருமணம் செய்து கொண்டு இரண்டு பையன்கள்.
சரி, ஓகே சார்,
ஒருவர் கனடாவில் உள்ளார், இன்னொருவர் ஐடியில் உள்ளார், கோயம்புத்தூர்.
சிறப்பு சார். உங்களுடைய எஜுகேஷன் எங்க ஆரம்பிச்சீங்க, எது வரைக்கும் படிச்சீங்க, என்ன படிச்சீங்க?
நான் பள்ளி பருவம் படித்தது எல்லாமே மானாமதுரை ஒக்கூர் வெள்ளையன் செட்டியார் ஹைஸ்கூல், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது.
சரி. ம்
தொடர்ந்து பிபிஏ அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரத்தில் முடித்தேன்.
சரி,
பிளஸ் பத்திரிகை அனுபவங்கள் அப்படியே சென்று கொண்டிருக்கின்றன.
Okay sir. இப்ப வந்து பத்திரிகை அப்படிங்கிறதும் உங்களுடைய கல்வி பிபிஏ தொழில் சார்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நீங்க கத்துட்டீங்க.
ம் ஆமா,
இரண்டுக்கும் எந்த வகையிலும் தொடர்பில்லாத ஒரு பணி.
வித்தியாசமா இருக்கும். கரெக்டு. பட் நான் நுழைஞ்சது என்னோட ஆர்வமாகத்தான் இந்த பத்திரிகை துறைக்கே நான் வந்தேன்.
எப்படி வந்து? ஓ சரி, ஓகே. இப்ப பத்திரிகை துறையில நேரடியாக கல்லூரி படித்த காலத்திலே வந்துட்டீங்களா, இல்ல அதுக்கு முன்னால எதுவும் எழுதுகிற பழக்கம் இருந்ததா, எப்படி செய்தித்துறை?
எழுதுகிற ஆர்வம் பிளஸ் டூ பிளஸ் டூ படிக்கும் போதே எனக்கு வந்து விட்டது. ஒவ்வொரு தலைவர்களை சந்திப்பது அவரோட என்ன ஒரு கற்பனையான வாழ்க்கை. சினிமா பத்திரிகை செய்தித்துறை என்பது பேனாவும் லெட்டர் பேடும் கையில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய சிறுவயது முதல் ஒரு கனவு சார்.
ஓ சரி.
அதன் தொடர்ச்சியாக நான்
ஆனாலும் கல்விக்காக பிபிஏ எடுத்துக்கிட்டீங்க, மற்றபடி உங்களுடைய இயக்கம் முழுக்க பத்திரிகை சார்ந்துதான்.
கரெக்ட், உண்மை உண்மை, correct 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 correct.
சரிங்க சார். இப்ப பத்திரிகை துறையில போறதா இருந்தா கூட இந்த பத்திரிகை துறையிலையும் சில பதவிகள் இருக்கிறது, பொறுப்புகள் இருக்கிறது.
ஆ
ஒரு பத்திரிகை துறையில வரக்கூடியவர்களுக்குன்னு சில கனவுகள் இருக்கும்.
உண்மை.
ஆனா வந்து பத்திரிகை ஆசிரியர் ஆகணும் அல்லது பத்திரிகையினுடைய ஒரு நிறுவனரா இருக்கணும், இது மாதிரியான முயற்சிகளை தாண்டி களத்துல பணியாற்றக்கூடிய செய்தி சேகரிப்பாளராக, செய்தியாளராக இருக்கணும் அப்படிங்கிற இந்த முயற்சிக்கான பின்னணி என்ன?
ம் நல்ல கேள்வி. களத்தில் சந்திக்கும் பொழுது அனைத்து பேரையும் நேரடியாக முகம் பார்த்து பேசக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது.
ம்
செய்தித்துறையில் எடிட்டோரியல் என்பது ஒரு எடிட்டர், நான்கு சப் எடிட்டர், போட்டோகிராஃபர், இதை சார்ந்து உள்ளே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செய்தி அறை, எடிட்டோரியல்.
ஆமா, எடிட்டோரியல். ம்
பட் வெளியில் வந்து வரப்போ நம்ம கொடுக்குற செய்தி தான் பிரசுரமாகும் காலையில்.
ஆமா. ம்
இப்போ நானே ஒரு செய்தியை கொடுத்துட்டேன், அதை நான் பார்த்துட்டு காலையில் பேப்பர் வரும்னா நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருந்து அதை பார்க்க, அப்போல்லாம் இந்த வெப்சைட், வாட்ஸ்அப், இந்த வாட்ஸ்அப்பு, இந்த பிடிஎஃப் எல்லாம் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஆமா ஆமா, ஒண்ணும் கிடையாது. ஆமா. ம்
பத்திரிக்கைன்னு வந்தா தான் பஸ் ஸ்டாண்டில் போய் கட்டை பிரித்து அந்த ஏஜென்ட்ட போய் வாங்கி பார்த்தா தான் அவ்வளவு திருப்தியாக இருக்கும்.
ம் நம்ம அனுப்புறது எப்படியாகி வெளி பிரிண்ட் ஆகி வெளியே வந்திருக்குன்னு படித்த பிறகுதான்
வந்ததுன்னா ஒரு பிரசவம் போல் வந்து அதை பார்ப்பதற்கு அவ்வளவு ஆர்வமாக இருக்கும்.
நிச்சயம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆஹ் இப்ப இது வந்து நீங்க ஒரு ஒரு தினசரியில ஒரு அடையாளம் பெற்ற ஒரு பத்திரிகையாளர் ஆன பிறகு இந்த முயற்சி, ஆஹ் முதல் பத்திரிகை முயற்சி அப்படிங்கிறது வந்து எப்படி ஏற்பட்டது?
ஆமா ஆமா, கரெக்டு.
முதல்லயே நீங்க நீண்ட காலம் பணியாற்றிய தினபூமி பத்திரிகையில தான் பணியாற்றினீங்களா எப்படி?
ஆ கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தினபூமி நாளிதழ் நவம்பர் மாதம் வெளிவந்தது.
ம்.
அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் மணிமாறன் சமீபத்தில் கால காலமடைந்து விட்டார்.
ம்.
நல்ல மனிதர்.
ஆமா ஆமா ஆமா.
அவரை நான் சந்திப்பதற்கு மதுரைக்கு அழைத்திருந்தார்கள்.
ம்.
மதுரையில் சினிமா செய்தியாளராக அப்ப இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தான் இருப்பாங்க, பணம் விநியோகம் பண்ற டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஆமா. ம்.
அவங்ககிட்ட வந்து விளம்பரம் வாங்குறதுக்குன்னு செந்தில்னு ஒருத்தர் இருந்தார், மதுரை பக்கம் கிராமத்தை சேர்ந்தவர்.
சரி.
அவர் என்னை ஒரு அந்த தினபூமி உரிமையாளரிடம் அழைத்து சென்று, சார் இவர் நல்லா செய்வார்னு சொல்லிட்டு என்னை வந்து கோயம்புத்தூருக்கு இமீடியட்டா கோயம்புத்தூர் ஏரியாவில் சினிமா பாருங்கன்னு அனுப்பிச்சு வச்சார்.
ம். சரி. ஆ.
அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த நவீன சினிமாவெல்லாம் அப்போ இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஊட்டி இல்லைன்னா பொள்ளாச்சி தான் ஷூட்டிங்.
ஓ சரி
பிரபு, கார்த்திக், விஜயகாந்த் அத்தனை ஷூட்டிங், அமைதிப்படை இங்கே எல்லாமே ஷூட்டிங் இங்கே தான்.
சரி. ம்.
அப்போ இண்டிவிஜுவல் பேட்டிக்கு எந்த பத்திரிகை இருந்தாலும் தினபூமி புகழேந்தியை கூப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஓ சரி. ஆ.
அது மாதிரி எடுத்த ஏகப்பட்ட புகைப்படங்களும் கையில் உள்ளது.
சரிங்க சார். இப்ப செய்தி சேகரிக்கிற பணி அப்படிங்கிறது ஒரு தனி கலை.
ஆ
அது வந்து தினசரி நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கறது, அரசியல் நிகழ்வுகளை, கூட்டங்களுக்கு போறது, இது வந்து எல்லா செய்தி சேகரிப்பாளர்களும் செய்கிற ஒரு பணி, தினசரி அவர்களுடைய பணி, ரொட்டீன்.
ஆமா, கரெக்டு
பேட்டி என்பது அப்படி அல்ல. பேட்டிக்கான ஒரு தனி நுட்பம் வேண்டும். எல்லா செய்தி சேகரிப்பாளராலும் பேட்டி எடுக்க முடியாது.
கரெக்டு
பேட்டி பேட்டி எடுப்பதற்கு என்று அதற்கென்றான ஒரு பாணி இருக்க வேண்டும், அதற்கான நுட்பம் இருக்க வேண்டும்.
கரெக்டு கரெக்டு.
பேட்டி எடுப்பவரை பற்றி ஒரு முழுமையான படிப்பினையோடு தான் பேட்டிக்கு போக முடியும். நம் பேட்டியினுடைய வெற்றி என்பது பதிலில் அல்ல, கேள்வியில் என்று சொல்வார்கள்.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு ஒரு பேட்டியில வந்து நீங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேட்டிகளை எடுத்து, அதுவும் சினிமா நட்சத்திரத்தில இருந்து அரசியல் தலைவர்கள்ல இருந்து ஆஹ் அப்துல் கலாம் ஐயா வரைக்கும் உங்களுடைய அந்த பேட்டிகள் வந்து பல்கி பெருகி இருக்கிறது.
ம் கரெக்டு.
இந்த செய்தி சேகரிப்புக்காக குறிப்பா சினிமாவை பார்த்துக்கோ அப்படின்னு கோயம்புத்தூருக்கு போனவரு, ஆஹ் செய்தி சேகரிப்பாளரா உருவானவர், எப்படி பேட்டிக்கான இடத்துக்கு வந்தீங்க?
ம்
ஆஹ் அதனுடைய முதல் பேட்டி பத்தின அனுபவத்தை சொல்லுங்க.
ஓகே ஓகே. தினபூமி நாளிதழுக்கு சினிமா செய்தியாளராக மாறிய பின்பு நம் தினமதி, திருவண்ணாமலையிலிருந்து வெளியேறக்கூடிய நம் தினமதி நாளிதழ் இருபத்தஞ்சு வருஷமா வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி.
ஆசிரியர் நடராஜன் ஜூவிலிருந்து வந்தவர்.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா இலக்கியம் பெரிய நாட்டம் உள்ளவர்.
ம் ம்
அவரோட இணைஞ்சு நான் செய்தியாளராக இங்கே பணியாற்ற ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு.
சரி.
அப்போ தான் ஒவ்வொரு தலைவர்களும் இன்டர்வியூக்கு நான் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது.
ம் ம்
அப்போ பதினஞ்சு பேர் தான் செய்தியாளர் இருப்போம். அப்ப இந்த மாதிரி நூறு பேர்லாம் இல்லை சார் அப்போல்லாம்.
சரி. ஆமா ஆமா. இப்ப கூட்டம் கூட்டமா செய்தியாளர்கள் வர்றாங்க.
அதாவது எல்லாரும் கேட்பாங்க. ஒரு கம்பெனியோட டைரக்டர் பேட்டி கொடுக்குறாருன்னா, சார் அது எத்தனை விற்குது, எத்தனை போகுது, எவ்வளோ ப்ராஃபிட் வரும், என்ன மார்ஜின், இப்படித்தான் கேட்பாங்க. நான் கேட்கறது பார்த்தீங்கன்னா
ம்
இது ஆழமாக ஒரு சிந்தனை பண்ணி கேட்பேன். இது தயார் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எவ்வளோ மூலதனம் போட்டீங்க, எப்படி ஆரம்பிச்சீங்கன்னு கேட்பேன்.
ம் ம் சரி.
யாரும் இதை கேட்க மாட்டாங்க.
ம் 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 ஆ
ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் வந்து மும்தாஜுக்கு வந்து ஷாஜகான் வந்து கட்டினார் நான் நினைவா எல்லாரும் கேட்பாங்க, அது அதாக்கு அதாக்கு. அது எப்படி கட்டினாரு, எந்த வருஷம் அது கட்டுறதுக்கு வேண்டிய ஆக்கப்பூர்வமான வேலையில் என்ன, எத்தனை படம் வந்துச்சு, என்னென்ன அது யூஸ் பண்ணீங்க, என்ன கல், இப்படி கேட்கறதான் கொஸ்டின்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்.
இதுதான் என்னுடைய ஆர்வம், என்னுடைய இது ரொம்ப அதிகமானது.
முதல் பேட்டி நினைவு இருக்கா சார்? யாருடைய பேட்டி முதல் பேட்டியாக உங்களுடைய பத்திரிகையில் வெளிவந்த முதல் பேட்டி?
முதல் பேட்டின்னு சொன்னா கேப்டன் சொல்லலாங்க, கேப்டன் விஜயகாந்த்.
ஆஹா. ம்.
ஆ அவர் தான். அவர் வந்து அடிக்கடி கோயம்புத்தூருக்கு வருவார். ராவுத்தர் பிலிம்ஸ்னு சொந்தமாக வச்சிருந்தாரு.
ஆமா.
என்னை நல்லா பரிச்சயம் கண்டு கூப்பிடுவாரு.
ம். அவருடைய பேட்டி முதல்ல.
தர்ம சக்கரம்னு ஒரு தர்ம சக்கரம்னு ஒரு படம் ஷூட்டிங் பொள்ளாச்சியில.
சரி. ம்.
பொள்ளாச்சியில சக்திலாஜ தங்கியிருக்கார். நானும் இந்த மாவட்ட தலைவர், அப்போ ரசிகர் மன்ற தலைவரும் நானும் தான் போயிருக்கோம் அவர் இன்டர்வியூ எடுக்க.
ம்.
யாரும் இல்லை, அவர் மட்டும்தான் இருந்தார். இயல்பான மனுஷன்.
ம். ஆ.
எந்திரிச்சு நம்மளப்பா என்னைய பார்த்து எந்திரிக்கிறார் அவர்.
ஐயோ. ஆ. சரி.
ஆ எந்திரிச்சு வாங்க உட்காருங்க, இப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாலஞ்சு வார்த்தை தான்
ஆ.
கேட்டுட்டு அது மாதிரி நிறைய பிரசுரமாயிருக்கு சார். அது மாதிரி.
ஓகே ஓகே சார், இப்ப சினிமா நட்சத்திரங்களை பேட்டி எடுக்கிற வடிவம் ஒன்று இருக்கிறது.
ம்
அது வந்து அவர்களுடைய கடந்த கால திரைப்படங்களை பத்தின சில குறிப்புகளை விட நம்ம போகலாம், அல்லது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய படப்பிடிப்புல இருக்கக்கூடிய திரைப்படங்கள் பத்தி கேட்கலாம், அல்லது பொதுவாக அவர்களுடைய நடிப்பு கலைகள் பற்றி விஷயங்கள் பத்தி எல்லாம் பேசலாம்.
கரெக்டு. ம் ம்
ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி இப்ப குறிப்பா பல்துறை சார்ந்தவர்களுடைய பேட்டி அப்படின்னு இருக்கு.
ம்
குறிப்பா ஒரு விஞ்ஞானிய வந்து பேட்டி எடுக்கிறோம் அப்படின்னா விஞ்ஞானம் பற்றிய அறிவும் விஞ்ஞானம் பற்றிய தேடலும், அவர் குறிப்பா அவர் எந்த துறையில ஆய்வு செய்யறாரு, அந்த ஆய்வுக்குடைய பயன் அவரால் இந்த நாட்டுக்கு என்ன கிடைச்சிருக்கு, அவர் என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்றாரு, இது மாதிரியான நிறைய கேள்விகள் நமக்கு இருந்து அந்த கேள்விகளுக்கு நாம முதல்ல எல்லா விடைகளையும் கண்டறிஞ்சதுக்கு பிறகுதான் அவரை நம்ம சந்திக்க முடியும்.
ம் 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 ஆமாம்.
கரெக்டு.
இது இது எடுக்க முடியும். இப்போ இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இது ரொம்ப ஈஸி.
ம்
ஏன்னா நீங்க ஒரு இப்போ ஒரு மயில்துறை அண்ணாசாமியை பேட்டி எடுக்கணும்னா நான் போய் பேட்டிக்கு போகும்போதால ஒரு தடவை நெட்ல சர்ச் பண்ணி அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் தொண்ணூறு காலகட்டங்கள்ல நீங்க இந்த துறையில வந்து உங்கள் சார்பில் செய்திகளும் பேட்டிகளும் வந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இது மாதிரியான தகவல்கள் நூலகத்துல கூட கிடைக்காது.
கரெக்டு. ம் ம் ம்
அப்படி இருக்கிற போது எப்படி இந்த தகவல்களை எல்லாம் அன்னைக்கு அவர்கிட்ட கேட்க வேண்டிய செய்திகள், ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய தகவல் மக்களுக்கு புதுசா இருக்கும், கேட்ட கேட்ட கேள்வியே கேட்டு, அப்ப எப்படி அன்னைக்கு இந்த சந்திப்பு சூழல்கள் எப்படி நிகழ்த்தப்பட்டது?
கிடைக்காது. கரெக்டு. ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்டு. அதில் பாரு, முன்னாடியே நண்பர்களுக்குள்ளும் அதை பேசிக்கிறோம் சார். இவர் எந்த ஊர், என்ன படிச்சிருக்காரு, இவர் ஆரம்ப ஸ்டேஜில் என்னவா இருந்தார், அதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். எப்படின்னு தகவல் வெளியே வந்துடும்.
ஓ
ஆ ஹிந்து எக்ஸ்பிரஸ் எல்லா பத்திரிக்கையாளர் இருக்கும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அளவலாகிறதுக்கு வேண்டிய டைம் எங்களுக்கு இருக்கும்.
ம்
அப்போ
ஓ சரி, ஓகே.
ஆ இப்போ மருத்துவ
ஸோ அப்ப அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தொடர்ந்து அவரை பத்தின செய்திகள் எல்லாம் வெளியே வந்தா தொகுத்து வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாம் இருந்தாங்க
இருந்தாங்க. அப்போ அவங்க தான் அதை அரேஞ்ச் பண்ணுவாங்க.
ம் ஓ சரி, ஓகே ஓகே.
அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கிறோம், அதை பற்றி அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில் வாங்கிக்கிறோம். அவர் ஊருக்காரவு தான் எப்பவும் பண்ணுவாங்க. இப்போலாம் ஏஜென்சி பண்ணுறாங்க, பிஆர் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா ஆ
அப்போ அந்த சூழ்நிலையில் அவங்க ரிலேட்டிவ், அவங்க மாமா மற்ற இப்படித்தான் கொண்டாடுவாங்க பத்திரிகை உலகுக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு.
சரி சரி, ஓகே. ஸோ அப்போ அவங்கள்ட்ட இருந்து சில தகவல்களை முதல்ல வாங்கிக்கிட்டு நீங்க போய் அந்த
ஆ வாங்கிட்டு அதுலேருந்து அப்படியே கோர்வையாக ஒரு கேள்வி கோஸ்ட் கேட்க கேட்க அவர் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
சரிங்க சார். இப்ப இந்த மாதிரியான பேட்டிகள் கூட நாம ஒரு முன் தயாரிப்போட போகலாம்.
அந்த மாதிரி. ஆ
ஆனா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இன்டர்வியூவர் அப்படிங்கிறத சொல்ல வெற்றிகரமான ஒரு பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு நெறியாளர் ஒருத்தருடைய அந்த சாம சாமானியமான ஒரு மனிதனுக்கு தேவையான தகவலை ஒரு பெரிய ஆள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கும்.
ஓகே. ம்
அது குறிப்பா சமயோஜிதமாக செயல்படக்கூடிய ஆற்றல்னு இருக்கு.
ம்
இப்ப குறிப்பா நீங்க நிறைய அரசியல் தலைவர்களை பேட்டி எடுத்து அரசியல் தலைவரை பேட்டி எடுக்க போகும்போது இது மாதிரி நம்ம முன்னாலேயே கேள்விகளை தயார் பண்ணிட்டு போக முடியாது.
ம் ம் ம்
ஆஹ் அந்த நேரத்துல அவர் என்ன பேசுவாருன்னு நம்மளால யூகிக்க முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும்போது அந்த உங்களுடைய அனுபவத்துல ஒரு பத்திரிகை துறையினுடைய செய்திக்காக ஒரு தலைவரை நான் வந்து எதிர்கொண்டது கொஞ்சம் சவாலானதாகவே இருந்தது ஆஹ் அப்படின்னா உங்களுடைய அனுபவத்துல எந்த தலைவர், என்ன மாதிரியான அந்த பேட்டி, அந்த அந்த கேள்விகள் எப்படியான கேள்விகளாக இருக்கும்?
ம் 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 முதல் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஒரு டைம் சூர்யா ஹோட்டலை சந்திக்கும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது.
ம் ம்
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு நேரங்களில்.
ம்.
அப்பொழுது எல்லா நிருபர்களும் பல கேள்விகள் கேட்டார்கள். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன்.
ம்.
உங்கள் நண்பர் எம்ஜிஆர் கூட எத்தனையோ திரைப்படங்களுக்கு வந்துருக்கீங்க, பல காலத்தில் நடிச்சீங்க, அரசியல் எதிரும் புதிருமா இருக்கீங்களே,
ம்.
இப்போ அரசியல் உங்களுக்குள்ள நட்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ம்.
ரெண்டு நிமிஷம் ஒரே வரி தான் பதில் சொன்னார், நல்லாவே இருக்கு.
ம். ஆ.
இதுலயே அர்த்தம் ஆயிரம் அர்த்தம் இருக்கு.
<laughs> சரி. ஆ.
நான் ஒரே வார்த்தை நல்லாவே இருக்கு. நான் அப்புறம் கூட இருந்த அமைச்சர் அமைச்சர்கள்லாம் அடுத்த பாயிண்ட் போயிட்டார். அவர் சுருக்கமாக தான் பதில் சொல்லுவார், எப்போவுமே நக்கெல்லாம் பதில் சொல்லுவார்.
ம், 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 ம். ஆமா, ஒரு ஒரு கிளாருக்கும் ஒரு வார்த்தை பதில் அப்படிங்கிறது அவ்வளவு அவ்வளவு பொருள் புரிந்த ஒரு பதிலாக
ஆ பொருள் புரிந்ததா இருக்கும் அது. அதெல்லாம் நான் அந்த மாதிரி நிறையா கேள்வி கேட்டிருக்கேன்.
ம். சரி.
இப்போ சமீபத்தில் கூட தமிழருவி மணியன் வந்தார், அவர் இன்டர்வியூ பண்ணேன்.
ம், ம், ம். சரி.
அவர் காமராஜர் அரசியெல்லாம் பற்றி பேசினார். ம்
சரிங்க சார். இப்ப இந்த பேட்டி அப்படிங்கிறது ஒரு பார்ட், ஒரு செய்தியாளருக்கு கிடைப்பதெல்லாம் செய்தியாக மாற்றுவது அவருடைய கூர்நோக்கு பார்வையாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், சின்னதை பெருசாக்கி நம்ம செய்தி ஆக்குறோம். ம்
இந்த வகையை எடுத்துக்கொண்டால் மக்கள் பிரச்சனை அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பத்திரிகையாளருக்கு ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய பணியாகும். இல்ல இல்ல ஒரு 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 ட்ரைனேஜ் இருக்கு, கழிவுநீர் ஓடை இருக்கு, இது ஒரு மேல் அடைப்பு இல்லாம இருக்கு, இதனால ஆபத்து வரும் அப்படின்னு உணர்ந்து அதை ஒரு செய்தி ஆக்குறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
அந்த கழிவுநீர் ஓடை ஒரு கா ஒரு ஒரு செய்தி வெளியீட்டுக்கு பிறகு மூடப்பட்டது, அதுக்கு ஒரு மேல் மூடி போட்டாங்க அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி அடைகிற மகிழ்ச்சியை அந்த பத்திரிகையாளர் அடைஞ்சிருவார்.
ம் ஆ
ஏன்னா அவருடைய ஒரு செய்தி வந்து ஒரு சமூகத்துக்கான நன்மையாக
ஆமாம் ஆமாம், அது எதிரொலி எதிரொலியாக வந்து அது நடக்குது, ம்
நடந்திருக்கு. இப்ப அது மாதிரி உங்களுடைய அனுபவத்துல நான் வந்து இந்த செய்தி ரொம்ப நாள் மக்கள் கோரிக்கை தீர்க்கப்படாத கோரிக்கையாக இருந்தது. என்னுடைய பத்திரிகை செய்திக்கு பிறகு அந்த கோரிக்கை நிவர்த்தி செய்யப்பட்டதுன்னு நிறைய இருக்கும். குறிப்பா உங்களுடைய முப்பது ஆண்டு காலத்துக்குள்ளால இது மாதிரியான ஒரு ஒரு பலனை தந்த பலனை தந்த ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லலாம்.
ம் இருந்தது. கோயம்புத்தூர் பேரூர் என்பது மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலம்.
ம்.
அந்த கோயில் பக்கத்து நொய்யலாறு போகிறது. நொய்யலாறு பார்த்தீங்கன்னா ஃபுல் விவசாயம் போகிறது தான்.
ம்.
இந்த சடங்குகள் பண்ணுறவங்க அது பல க பேப்பரு குப்பை குப்பையெல்லாம் போட்டு அந்த நொய்யலாரே அடையும் அளவுக்கு அடைச்சிற அளவுக்கு வந்துருந்தது.
ம்.
அது நான் பல தடவை போட்டு ஒன்று இறுதியாக ஒரு முயற்சி எடுத்து செய்தி படம் தினபூமி நாளில் வெளியிடும் பொழுது அனைத்து அமைச்சர்களும் அதிகாரிகள் உடனடியாக வந்து தூர்வாரி அதை செக் பண்ணிட்டு தண்ணீர் வந்து அவ்வளவு பிரமாதமாக போச்சு.
ம்.
எல்லாமே பாராட்டினாங்க அந்த மாதிரி.
ஓ சரி. உண்மையிலேயே அந்த மாவட்டத்துக்கே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி இல்லையா? நொய்யலாறுங்கிறத நம்பி ஒரு பெரிய விவசாய பின்புலம் இருக்கு, ஒரு பெரிய நீர் ஆதார வாழ்வாதாரம் இருக்கு.
ஆமாம் ஆ
நீர்வழித்தடங்கள் வந்து சீரமைக்கப்படணும் அப்படிங்கிற தேவை எல்லா காலங்களிலும் இருக்கு. இப்பவும் கிட்டத்தட்ட கோவையாக இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் பிரதானமான ஆறுகளாக இருக்கிறதோ அதெல்லாம் தரையொட்டி போய் கிடக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப
ம் கரெக்டு கரெக்டு. அது எல்லாமே இதாயிடுச்சு சார். ஆமாம்.
வருத்தமான ஒரு சூழலாக இருக்கு.
ம்
அந்த பத்திரிகையாளர்கள் அதுல இன்னும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய பணி ஒரு உதாரணமாக இருக்கு. சரிங்க சார். இப்ப
இப்பொழுது பத்திரிகையாளர்கள் ரொம்ப விழிப்புணர்வோட நொடிக்கு நொடி செய்திகள் வெளியிட்டுகிறார்கள். பாராட்ட வேண்டிய விஷயமா.
ஆஹ் நிச்சயமா இப்ப
செய்தித்தாள் இரண்டு இரண்டாவது பட்சமாகி போய்விட்டது.
இல்ல இருந்தாலுமே அந்த பிரிண்டிங் மீடியாவுக்கான ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது வந்து டிஜிட்டல் மீடியாவினுடைய ஆற்றலை விட பன்மடங்கு அதிகம்.
ம்
நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாக்கள்ல ஆஹ் செய்தி மெய்ப்பிப்பு அப்படிங்கிறது ஒரு தலையாய பணியாக இருக்கு.
உண்மை
ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது உண்மையானதுதானா, ஃபேக் செக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
உண்மை உண்மை உண்மைதான் சார்.
ஆனா ஒரு காலத்துல பத்திரிக்கையில செய்தி வந்திருக்கு அப்படின்னா அது நம்பகமானதா இருக்கும்.
ம்
எதுல போட்டிருக்காங்க, பேப்பர்ல போட்டிருக்காங்க, அப்ப அதுக்கு மேல வேற கேள்வியாக கிடையாது.
ஆமாம்மா. இல்லை கரெக்டு. ம்
அந்த அளவுக்கு வந்து பத்திரிகை அப்படிங்கிற ஒரு பணி வந்து எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தது.
ம்
இப்ப நீங்க ஒரு முப்பது ஆண்டுகள் பத்திரிகையில களத்துல நின்று பணியாற்றிருக்கீங்க.
ம்
இப்ப நாம இப்ப பேசப்பட்ட விஷயத்திலேயே நாம கூடுதலாக உங்கள்கிட்ட ஒரு செய்தி கேட்கலாம். இப்ப நாம நீங்க சொன்னது மாதிரி முதல்ல நாங்க ஒரு முதன்மையான பத்திரிகையாளர்கள் ஒரு பதினஞ்சு பேர் தான் இருந்தோம் அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 அதிகபட்ச தகுதி என்ன அப்படிங்கிறது கூட நம்ம இன்னைக்கு வசதி இல்லாத அளவுக்கு நிறைய பத்திரிகையாளர்கள், நிறைய சோசியல் மீடியாக்களுடைய செய்தியாளர்கள்னு பல்கி பெருகி இருக்காங்க.
ஆமா ஆமா வந்து விட்டார்கள். ம்
ஆஹ் நீங்க இப்ப சொன்னது மாதிரி நொடிக்கு நொடி செய்திகள் வருகிறது.
ம்
குவாலிட்டி ஆஃப் நியூஸ் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நிறைய தொழில்நுட்பம் பெருகி இருக்கு.
கரெக்டு.
ஒரு காலத்துல வந்து ஒரு ஒரு வீடியோ தொலைக்காட்சிக்கு ஒரு செய்தி அனுப்பணும்னா ஒரு டிவியை போட்டு அந்த செய்தியை விஷுவலை மாத்தி மேல சென்னைக்கு அனுப்புறதுக்கு முன்னால மத்தியானம் தாண்டி போயிடும். ஆனா இப்ப ஆன் செகண்ட்ல அனுப்புறோம்.
ஆமா.
கேள்வி என்னன்னா, செய்தியினுடைய தரம் முப்பது ஆண்டுகளில் என்னவாயிருக்கு?
ம் செய்தியில் தரம் பொறுத்தளவுக்கு நல்லாவே ஆயிருக்கு சார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிரிண்டிங் மீடியாவும் நல்ல ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு வால்பாறை ரோட்ல நைட்ல ஒன்பது மணிக்கு போனால் நான்கு யானைகள் வந்து குறுக்க மறைச்சு நிற்குது. டே வாரம் வாரம் நடக்குது, டெய்லி நடக்குது.
ஆமா.
அது பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் வந்து பேப்பரை பார்த்தா தான் தெரியும் காலையில், ஓ நைட்டு வால்பாறை ரோட்ல வந்து யானை வழிமறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி இல்லை. போறவங்களே வீடியோவில் எடுத்து அப்பவே சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுறாங்க. அடுத்த செகண்ட் பார்த்துடுறோம். பட் தெளிவாக விவரமாக பார்க்கணும்னா ஆ அதான் தொழில்நுட்பம்.
இந்த இந்த தொழில்நுட்பங்கள் இந்த தொழில்நுட்பங்கள் வந்து பெருகி இருக்கு சார். நான் கேட்கறது, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு செய்தியாளருக்கான ரைட்டிங் குவாலிட்டி, செய்தி ஆக்கத்தினுடைய தன்மை என்று ஒன்று இருந்தது.
ஆ
அது செய்தியாக்குகிற விதமாக இருக்கட்டும், அந்த செய்தியில எதை கொடுக்கணும் எதை நீக்கணும், பாதகம் இல்லாமல் செய்தி வெளிப்படுத்தப்படக்கூடிய விஷயங்கள், பத்திரிகை தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா பத்திரிகையாளர் மனசுக்குள்ளாலே இருந்தது.
ம் ம் கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆமாம்.
இது பத்திரிகை தர்மத்தை மீறி நம்ம செயல்படக்கூடாது.
ம் ஆமாம்,
பத்திரிகை நிறுவனங்களும் அந்த எல்லைகளுக்குள்ளால் நின்று செய்திகளை கொடுத்தாங்க. ஆனா இவ்வளவு தொழில்நுட்பம் பெருகி இருக்கிறது, நாம நினைக்கிற அந்த நிகழ்கிற நொடியிலேயே அது செய்தியாக மாறுகிறது.
கரெக்டு.
ஆனால் ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னால் நீங்கள் எழுதிய அந்த செய்தியினுடைய தரமும் அதனுடைய ஆஹ் அந்த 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 நுட்பமும் இன்னைக்கும் வந்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல தேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன உங்களுக்கு?
சார், அதாவது தொழில்நுட்பம் வளர்ந்துச்சு சார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அது தெளிவான வகையில் ஒளிபரப்புன்றது கொஞ்சம் அது முன்னமா முன்ன முன்காலத்தை ஒப்பிடும்போது கொஞ்சம் கம்மி தான்.
ம் ம்
அப்போ வந்து டீப்பாக மக்களுக்கு போகிறதுக்காக எல்லாமே இன்வால்மெண்ட் பண்ணி செய்வாங்க.
ம் அந்த பத்திரிகையாளர்களுக்குமே வந்து ஒரு அவங்க ஒருவேளை அவங்க வந்து ஒரு ஒரு எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கலாம், ஆனா பிளஸ் டூ படிச்சிருக்கலாம், ஆனா அவங்களுடைய அறிவுசார் தளத்துல அவங்களுடைய இடம் வந்து மிகப்பெரிய இடமா இருக்கும். பெரிய பட்டதாரிகளுக்கும் பட்டதாரிகள் எல்லாம் அவங்க ரொம்ப சர்வசாதாரண. ஏன்னா அவ்வளவு வாசிப்பு இருக்கும், புத்தக படிப்பு இருக்கும், பழக்கம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து ஒருவேளை இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் அல்லது ஜேர்னலிசம் மாதிரியான துறைகள்ல பட்டம் பெற்றிருக்கலாம். ஆனால் ஒரு சமூகத்தோடு இணைந்து அந்த சமூகத்தினுடைய குரலாக அவர்கள் பேசுகிறார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக அது ரொம்ப நுட்பமாக அதை வந்து இன்னும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
கரெக்ட். கேள்விக்குறிதான். Correct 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 correct. பார்க்கணும் பார்க்கணும். Correct sir, correct correct.
ரொம்ப சிறப்பு Sir. இப்ப வந்து நீங்க ஆஹ் இந்த துறையில இருந்து எப்ப ஓய்வு பெறீங்க? இந்த முழுமையாக முழு நேர பத்திரிகை.
இரண்டு வருடங்களுக்கு முன்னால் ஓய்வு பெற்றேன் சார் நான்.
சரி,
இரண்டு வருஷம் ஆச்சு.
ஓகே. நீங்க வந்து ஒரு அரசு அங்கீகாரம் பெற்று அரசினுடைய
ஆ அது இருந்தால் தான் அந்த பென்ஷனுக்கு எலிஜிபிள். அதான்
எலிஜிபிள், ஆமா, அதோடு இயங்கி இருக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான பத்திரிகையாளராக முப்பது ஆண்டுகள் பணியாற்றிருக்கீங்க. ஆஹ் இந்த பத்திரிகை துறை அனுபவத்துல உங்களுடைய நினைவில் இருந்து நீங்காத ஒரு சந்திப்பு, என்னுடைய அனுபவத்தில் இது ஒரு மறக்க முடியாத செய்தி அப்படின்னு எதையாவது குறிப்பிட்டு சொல்ல
மறக்க முடியாதது. நான் தினமதி நம் தினமதி திருவண்ணாமலை இல்லை பத்திரிகையிலிருந்து வெளியே வந்தது எனக்கு மறக்க முடியாத செய்தி சார்.
முடியும்?
ஆசிரியர் வந்து கடைசி வரை என்னை விடுவதற்கு மனதில்லை.
ஸோ அந்த பத்திரிகை பணி அனுபவம்.
தமிழகத்தில் பெரிய பத்திரிகைகள் எத்தனையோ ஆ எத்தனையோ தமிழகத்தில் பெரிய பத்திரிகைகள் இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலா செய்தியும் விளம்பரமும் வாங்கி கொடுத்தவனில் நான் ஒருவன் மட்டும் தனிமையாக இருப்பேன்.
ம்
அந்த அளவுக்கு அவர் மனதில் இடம்பெற்றிருந்தது.
சிறப்பு சார். இப்ப வந்து இந்த துறையில் முப்பது ஆண்டுகள் பணியாற்றியதற்கான அங்கீகாரம், மக்களுடைய மகிழ்ச்சியும் மக்களுடைய பாராட்டும் தான் பத்திரிகையாளருக்கு அங்கீகாரம் என்றாலும் கூட, இந்த பத்திரிகை துறையினுடைய பணிக்காக பாராட்டி வழங்கப்பட்ட விருதுகளோ பதக்கங்களோ ஆஹ் பாராட்டுகளோ ஏதாவது இருக்கா?
ஆ ம் நிறையா.
ஆ
நான் கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக மெம்பராக உள்ளேன்.
சரி,
என் குடும்பத்தாரை அனைவரையும் அழைத்து கௌரவித்து கோவை மாநகராட்சி ஆணையாளர் மூலமாக கௌரவிக்கப்பட்டேன்.
சிறப்பு சார். ஆ
இது தவிர இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன், ஊட்டியைச் சேர்ந்தவர்,
சரி,
கலெக்டர் உங்கள் சமீரன் அவர் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் பெரிய அவார்டெல்லாம் கொடுத்தாங்க சார்.
சிறப்பு சார். இப்போ முப்பது ஆண்டுகள் பத்திரிகை பணியினுடைய நிறைவுக்கு பிறகு நொய்யல் அப்படிங்கிற ஒரு இணைய வானொலி தொடங்கிருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமாம்.
உலகெல்லாம் பல்கி பெருகி பறந்து விரிகிற ஒரு ஆன்லைன் மீடியாவுக்குள்ளால உங்களுடைய அனுபவத்தோடு இந்த ஊடகத்தை என்ன செய்வதற்கான திட்டத்தோடு துவங்கியிருக்கு?
ஒன்று சார், இப்போ வந்து யூடியூப் வந்துருச்சு, சோசியல் இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு, இன்னும் நிறையா வந்துகிட்டு இருச்சு.
ம்
என்னுடைய ஆசை எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் தகவல் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது ஒரு ஒரு புறம், இன்னொரு புறம் ஒரு ஆன்லைன் மீடியா என்னன்னு நான் செலக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த ரேடியோ வந்து ரொம்ப எனக்கு மனதுக்கு பிடித்தது.
ம் ம் ம்
நாமளே கண்டென்ட் ரெடி பண்ணலாம், நம்மளே செய்திகள் சொல்லலாம், தகவல்களை சொல்லலாம்,
ஜனரஞ்சகமாக செயல்பட முடியும், சுதந்திரமாக.
ஆ ஜனரஞ்சகமாக செயல்பட முடியும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கலாம் அப்படின்ற மனசுல ஆசைப்பட்டு தான் இதை இயக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
சிறப்பு சார். இன்னும் உங்களுடைய பணிகள் பல்கி பெருக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார்பில் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி,
இணையத்தின் வழியாக இணைந்திருக்கக்கூடிய இந்த நொய்யல் இன்னும் மக்கள் மகளிர் மனதில் மகிழ்ச்சி வெள்ளத்தை பெருக்கெடுக்க செய்யட்டும். உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கி ஒரு முப்பது ஆண்டு கால பத்திரிகை பணியினுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம் சார். Thank you.
நேயர்களே, இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் இதுவரை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தினசரி பத்திரிகையில் செய்தியாளராக, மிகச்சிறந்த பேட்டிகளை நிகழ்த்திய ஒரு பேட்டியாளராக மிக அனுபவம் பெற்ற பத்திரிகையாளர் கோவை கே புகழேந்தி அவர்களை சந்தித்து பேசினோம். நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்காக அவர்களுக்கு நன்றி சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு அழைப்பாளரை சந்திக்கும் வரை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.